ஆயத்தமாகுங்கள், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவான். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவான். ஆயத்தமாகுங்கள், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். காலதாமதம் பண்ணாதே, காரிருள் வழி தன்னில் செல்லாதே. காலதாமதம் பண்ணாதே, காரிருள் வழி தன்னில் செல்லாதே. கருணை உள்ளவர் தருவார், கற்பனைகளை கை கொள்ளுங்கள். கருணை உள்ள தருவார், கற்பனைகளை கை கொள்ளுங்கள். நம்மை ஆசீர்வதிப்பாரே, நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆயத்தமாகுங்கள், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். கால தாமதம் பண்ணாதே, காரிருள் வழி தன்னில் செல்லாதே. கிருபையின் கதவு அடைபடும் முன் கிறிஸ்துவின் வழிகளை பற்றி கொள். கிருபையின் கதவு அடைபடும் முன் கிறிஸ்துவின் வழிகளை பற்றி கொள். கர்த்தரிடம் சிறு தாமதம் பண்ணாதே, கற்பனைகளை கை கொள்ளுங்கள். கர்த்தரிடம் சிறு தாமதம் பண்ணாதே, கற்பனைகளை கை கொள்ளுங்கள். நமக்கு கிருபை அளிப்பாரே, நமக்கு கிருபை அளிப்பாரே. ஆயத்தமாகுங்கள், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் வரும் நாளிலே கதறும் பக்தரை காப்பாற்றுவார். கர்த்தர் வரும் நாளிலே கதறும் பக்தரை காப்பாற்றுவார். களைகளை பிடுங்கி நெருப்பினில் இடுவார். கற்பனைகளை கொள்ளை கொள்ளுங்கள். களைகளை பிடுங்கி நெருப்பினில் இடுவார். நம்மை என்றும் சேர்ப்பாரே, கர்த்தர் நம்மோடு இருப்பாரே. ஆயத்தமாகுங்கள், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவான். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவான். ஆயத்தமாகுங்கள், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகுங்கள்.
Amen. Thank you, Jesus.
நன்றிங்கம்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுவரை நம்முடைய ஒரு பாடலை பாடி ஜெபித்தவங்களுக்கு குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் ஜெப விண்ணப்பத்துள்ளாக கடந்து செல்வோம். இந்த நாளில் கூட ஆஹ், நடைபெற்றுக் கொண்டிருக்க ஊழியத்திற்காக ஜெபிப்போம். நேற்று தினத்திலே பந்தலூர் பகுதியிலே ஆஹ், ஒரு கிராமத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களை ஒரு இடத்துல அமர செய்து அவர்களுக்கு நேற்று தினத்திலே சிருஷ்டிப்பை குறித்தும் இரண்டாம் வருகை குறித்தும் நாங்கள் வேத பாடம் கொடுத்துருக்கிறோம். இது போல நிறைய இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமையும் நாங்கள் அது மாதிரி கூட்டம் அங்கே நடத்தத்தக்கதாக இருக்கிறோம். ஆகவே இந்த நடைபெறுகின்ற ஊழியத்திற்காக ஆஹ், தொடர்ந்து நம்ம ஜெபித்து வருகிறோம். அதனுடைய பலனாக ஆண்டவர் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்து வராங்க. அதுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபித்த பிள்ளைகளுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஐயா வளர்ந்த ஐயா மோசஸ் அவர்கள் மறுபடியுமாக அஹ், தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஊழியத்திற்காக விசேஷமாய் பந்தநல்லூர் குடவாசல் இந்த பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திற்காகவும் அஹ், ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளையில ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மணித்துளியில் ஆண்டவருடைய பிரசன்னத்துல உம்மை தேடும்படியாகவும் உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடும்படியாகவும் தேவனாகிய கர்த்தர் இந்த மணித்துளிகளை ஆசீர்வதித்து கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். குழுவுல ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து அன்புள்ள ஆண்டவருடைய சமூகத்துல ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தடை ஏதும் இல்லாதபடிக்கு எங்களை மாற்றி எங்களுடைய ஜீவியத்தை நடத்தி செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். நடைபெற்று கொண்டிருக்கிற இம்பாக்ட் ஊழியத்தை உம்முடைய சமூகத்துக்குள்ளாய் கொடுக்கிறோம். தமிழகம் முழுவதும் அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் அந்த ஊழியத்தை கண்ணோக்கி பாருங்க. பிள்ளைகள் பாரப்பட்டு அந்த ஊழியத்தை செய்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். என் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் படுகின்ற பிரயாசம் விருதாவாக போய்.